ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை நீ மனதில் நினைத்த காரியம் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு இன்று நீ சந்தோஷமாக தூங்கு. நாளை உனக்கானத நாளாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, தினமும் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் உன்னை ஈர்க்கும். அதை தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவைகள் எல்லாமே உன்னை மாற்றத்தான். அதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் உன் முன் நடக்கின்றது என்றால் அதை எதிர்கொள்ள நினை. தப்பித்து ஓடி பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். புரிகிறதா? நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வலிகளுக்கு ஆளாவாய். அதற்கு நீ அதை ஏற்று பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான சாராம்சம் அமைந்திருக்கிறது. புரிகிறதா? என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும், தண்ணி உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்துள்ளதா? ஆயிரம் மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்குத்தான் எத்தனை விதமான பரீட்சைகள். அந்த பரீட்சைகள் தான் இது என் செல்லமே, அந்த பரீட்சை தான் இது. இதில் நீ பாதி அளவு தாண்டி விட்டாய் அல்லவா? நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்றுவிட்ட நீ பாதி கடலின் அளவில் சம அளவாய் இன்று இருக்கிறாய். ஆனால் ஒன்று, உனக்கான உயர்வான இடத்தில் வந்து உடன் வந்து உனக்கு தோன்றும் அகங்காரம், அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். இதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பது சிக்கலான ஒன்றுதான். அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அமைதியான மொழிகள். ஆம் செல்லமே, அதாவது வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதுதான். எந்த ஒரு இடத்திலும் வாக்குவாதம் வேண்டாம். ஏன் வாக்குவாமல் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் ஒரே ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளான திசையாய் இருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்திருப்பார். அதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே? வா, என் அறிவுரையை கேட்ட பிறகு உனக்கு நீ கேட்டதை முடித்து தர உன் வாசல் வந்துள்ளேன். வந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும்.
அந்த காலத்தில் பொறுமையாக அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதற்றப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய். நீ எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரத்தில் இருந்தும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைகளுக்கு நான் தரும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லவே இல்லையே. நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன். எப்போதும் உன்னோடு தான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதே இந்த முருகப்பெருமானின் கடமை. அதனால் கலங்காதே, கவலைப்படாதே. நான் எந்த தீங்கையும் உனக்கு நேர விடமாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில், அதாவது நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அது என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக வரும். எல்லா மகிழ்ச்சி எனும் சப்தம் மனதில் ஒலித்து அதிலிருந்து நீ ஆனந்தத்தில் இருப்பாய் என் செல்லமே. உன் உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய் நிச்சயமாக. ஏனென்றால் இதுவும் கடந்து போகும். அதை முதலில் நினைத்துக்கொள். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்கிறேன். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு எது தெரியுமா? நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதி. அந்த மறதி தான். நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்தபின் மறந்துவிட வேண்டும். எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேட வேண்டும் என் செல்லமே. அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு பிடித்த விஷயங்களையோ சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகளை சூழ உட்கார்ந்திருக்கிறாய். ஏன்? நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். பிறகு நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். என் செல்ல குழந்தையின் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடை அடைகாத்து வைத்து கொள்ள வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாராலும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது உனக்கு தவறிழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல் அந்த இடத்தை விட்டு.
அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்வேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டுக்கொண்டு அவர்களுக்கு முருகா தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு உனது இப்போது உள்ள சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாத நினைவுகளை மறந்து விடு. பல மறக்க வேண்டிய நினைவுகள் நீ மறந்து விடு. இனி உனக்காக எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கு நல்லதை மட்டும்தான் நடக்கச் செய்வேன். அதே நேரத்தில் இப்பொழுது நடக்கின்ற காலங்கள் உனக்கு கஷ்டகாலமா கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். அதனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகை குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இது. நீ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நழுவ விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்லதொரு வாய்ப்பு. ஏனென்றால் பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை முதலில் மனதில் கொள். கவலைப்படாமல் உன் கடமைகளைச் செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். ஆகையால் என் செல்ல குழந்தை, நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் என் செல்ல பிள்ளைக்கு ஏற்றம்தான். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதோ உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது. கலங்காதே. உன்னோடு இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அது நல்லதாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.